என்னங்க ஒரு நிமிஷம்,
ம் யார் நீங்க? என்ன வேணும்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும் சொல்லுங்க.
இல்லை, நான் உங்களை ரொம்ப மாசமா ஃபாலோ பண்றேன்.
ரொம்ப மாசமா ஃபாலோ பண்றீங்களா? ஏன் நான் உங்கள்கிட்ட ஏதாவது கடன் வாங்கியிருக்கிறேன்னா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் உங்களை லவ் பண்றேங்க.
என்னது லவ்வா? ச்சே, இந்த லவ்னாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் உங்க பின்னாடி மூணு மாசம் சுத்தின்னு இருக்கிறேங்க.
இப்போ நீ என் பின்னாடி மூணு மாசம் சுத்துவ, அப்புறம் என்ன மூணு மாசம் ஆக்கிட்டு உன் பின்னாடி என்ன சுத்த விடுவ.
ஐயோ, நான் அப்படியேப்பட்ட ஆள்லாம் கிடையாதுங்க. என் லவ்வை மட்டும் நீங்க ஏத்துக்கணுங்களா, நான் உங்களை தங்க தட்டுல வச்சு தாங்குவேங்க.
நீ தங்கத்தட்டுல வச்சு தாங்குவியோ இல்ல தலைகீழா தொங்குவியோ, எனக்கு லவ் வேணாம். எனக்கு லவ் பிடிக்காது, என்ன விட்டுரு.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க மட்டும் என் லவ்வை ஓகே சொல்லிட்டுனா என் லைஃப் கலர்ஃபுல்லாக மாறிடுங்க. உங்க லைஃப்பும் நான் கலர்ஃபுல்லாக ஆக்கிடுவேங்க. அதுக்கப்புறம் உங்களை அப்படியே பெரிய ரிச்சாக வச்சுக்கோ. உங்க காலடி இந்த பூமியில தொடாத அளவுக்கு நான் உங்களை பார்த்துக்குவேங்க.
ஆஹா, பிச்சை பார்த்துப்பியா? என் காலடி கீழே அப்படியே படாத மாதிரி பார்த்துப்பியா? ம் சரி, அப்ப என் கூட வா. இந்த வீடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க.
உன்னால இந்த மாதிரி வீட்டை வாங்க முடியுமா?
ஆ, முடியாதுங்க.
இதுதான் என்னோட வீடு. வா. இந்த கார் நல்லா இருக்கா?
ஆ, சூப்பரா இருக்குதுங்க.
ம் இதை உன்னால வாங்க முடியுமா?
ஆ, என்னால பார்க்க மட்டும்தாங்க முடியும்.
ம் இது என்னோட காரு, பார்க்க மட்டும்தான் முடியும். ம் வா,
எங்க எங்க கூட்டின்னு போறீங்க?
பயப்படாத வா, என் வீடு தான். இதெல்லாம் கொஞ்சம் பாரு.
ம், ம்,
எல்லாரும் டெய்லி ட்ரெஸ் தான் மாற்றுவாங்க. நான் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி செப்பலை மாற்றுவேன். உன்னால வாங்கி தர முடியுமா?
ம், ஆ, மு- முடி முடியாதுங்க.
முடியாதுன்னு சொல்றதுக்கே முக்கரை. ம் உனக்கு லவ். வா.
வீடு ஃபுல்லா ஒரு டிசைனா இருக்குது.
ம் மேலே பார்த்தது போதும், உள்ள வா.
ம், ஆ,
இதெல்லாம் பாரு.
ஆ, என்ன துணி கடை வச்சுக்கிறாங்களா உள்ள?
எல்லாரும் கடைக்கு ட்ரெஸ் வாங்க போவாங்க, ஆனா நான் கடையே வீட்டில் வச்சிருக்கேன். உன்னால வாங்கி தர முடியுமா?
ஆ, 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 முடியாதுங்க.
ஓ, இதுவும் முடியாதா? இதெல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு மேட்சிங், எல்லாம் கோல்டு.
இவ்வளோ நகையா? ஆ,
இதெல்லாம் உன்னால வாங்கி தர முடியும்?
எங்க அம்மா மேல சத்தியமா என்னால வாங்கி தர முடியாதுங்க.
வாங்கி தர முடியாதா? தங்க தட்டுல வச்சு தாங்குவேன். ஐயோ.
ம், என்ன எடுக்கிறா?
ம்
ஆ, என்னங்க இவ்வளோ பணமா?
ம் கையெடு. இதுல எவ்வளவு இருக்கு தெரியுமா? ஒன் லேக். இந்த ஒன் மந்தோட பாக்கெட் மணி.
ஒன் லேக் பாக்கெட் மணியா?
உன்னால தர முடியுமா?
தர முடியாதுங்க.
வீடு வாங்க முடியாது, காரு வாங்க முடியாது, செப்பல் வாங்க முடியாது, ட்ரெஸ்ஸு வாங்க முடியாது, நகை உங்க அம்மா மேல சத்தியமா வாங்க முடியாது, சம்பாதிக்கவும் முடியாது. உன்னால என்னதான் முடியும்?
ஆ?
என்ன நகையே தின்ற மாதிரி வரான். ஆ பாரு பாரு, நல்லா தொட்டு பாரு.
ம், ம்,
உன்னால தொட்டு மட்டும் தான் பார்க்க முடியும். எல்லாமே ஹால் மார்க்கு.
ம்.
உன்னால வாங்க முடியுமா?
ஆ, ம்.
ம்
என்னால ஒண்ணு மட்டும் முடியும் மேடம்.
ம் என்ன முடியும்?
இத தூக்கினே ஓட முடியும்.
டேய் நில்லுடா, டேய் திருட்டு பையன், எங்கடா வர, நில்லுடா. டேய் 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 டேய், இதுக்கு தான் மூணு மாசம் எப்படி ஃபாலோ பண்ணுன்னு சொன்னானா?